Kumizhmunai என்ற பெயரை நான் ஒரு வருடத்திற்கு முன்னால் தான் கேள்விப்பட்டேன். இப்படி ஒருத்தர் ரோட்டில் புத்தகத்தை வச்சு படிக்க வைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒன்றாக இருந்தது. ஏன்னா சாதாரணமாக பொதுவாக எல்லாருமே சொல்லுவோம், வாசிப்பு குறைந்து விட்டது, வாசிப்பு குறைந்து விட்டதுன்னு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு சமூகம் முழுவதும் இருக்கும். அது என்ன கஷ்டம்னா, படிக்காதவங்களும் சேர்ந்து இந்த குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. ஓடும்போது திருடன் ஓடும்போது திருடனும் சேர்ந்து சொல்கிற மாதிரி தான், திருடன் ஓடுறான் ஓடுறாங்கிற மாதிரி படிக்காதவர்களும் சேர்ந்து பொதுவாக இப்போ யார் சார் வாசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எல்லா இடங்கள்லையும் கேட்டுக்கிட்டே இருப்போம். அது உண்மையா அப்படின்னா, என்னை பொறுத்தவரை வாசிப்பினுடைய தன்மை வடிவம் மாறி இருக்கிறது.